இசையரசி என அழைக்கப்படும் பி. சுஷீலா அவர்கள் இந்திய திரைப்படத் துறையில் புகழ்பெற்ற பிரபல பின்னணி பாடகி ஆவார். தென்னிந்திய மக்களின் இதயத்தில் நிரந்தர இடம் பிடித்தவர். சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாகவே இசை பணியாற்றி வரும் அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி, இந்தி, ஒரியா, சிங்களம், சமஸ்கிருதம் என பல இந்திய மொழிகளில் திரைப்பட பாடல்களை பாடியுள்ளார். 60 ஆண்டுகள் 25,000 பாடல்களுக்கு மேலாகவே பாடி மக்களின் மனதில் குடிகொண்டுள்ளார். இளம் வயதிலேயே குறுகிய காலத்தில் பாரம்பரிய இசையில் தேர்ச்சி பெற்றவர். பல விருதுகளை பெற்று சாதித்துள்ளார். தாய்மொழி தெலுங்கு ஆனாலும் விரும்பி தமிழ் பயின்று மேலும் தன்னை மெருகேற்றிக் கொண்டார். தேன் குரலால் தமிழ் இசை நெஞ்சங்களின் மனதை உருக வைத்தார். எத்தனை காலங்கள் சென்றாலும் பி. சுசீலா அவர்களின் மயக்கும் குரலில் உதிர்ந்த நெஞ்சை வருடும் அனைத்து பாடல்களுமே இசை நெஞ்சங்களின் மனதில் என்றென்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.